வரலாற்று மன்னர்களின் சுவாரஸ்ய தகவல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மன்னர் hemu Vikramaditya. இவர் பிறந்தது ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்று. இவர் ராஜஸ்தானின் ஆல்வாரிலுள்ள ராஜ்கர் அருகே உள்ள மச்சேரி கிராமத்தில் பிறக்கிறார். இவருடைய தந்தை பெயர் பூராந்தாஸ். ஒரே பண்டிதர் மற்றும் அவர் ஒரு மதவாதியாகவும் விளங்கினார். வாழ்க்கையின் பிற்பகுதியில் பூராந்தாஸ் அவர்கள் துறவியாக மாறி பிருந்தாவனத்திற்கு குடிபெயர்ந்து விட்டார். வாழ்க்கையில் சிறந்த வாய்ப்புகளை பெற ஏமுவின் குடும்பம் ரேவாரியில் தற்போதைய ஹரியானாவில் உள்ள துசர் பிராமணர்களின் கிராமமான குதாப்பூருக்கு குடிபெயர்ந்தது. அந்த ஊர்ல தான் அவர் வந்து கல்வி கத்துக்கிறாரு. ஹிந்தி, சமஸ்கிருதம், பாரசீகம், அரபு மொழிகளை எல்லாம் கத்துக்கிறாரு. சிறு வயதிலேயே மல்யுத்தம், குதிரை சவாரி எல்லாம் ஆர்வமாக கற்றுக்கிறாரு. இந்த ரேவாரிங்கிற ஊர் வந்து ஈரான், ஈராக், அப்புறம் வந்து டெல்லி இந்த நகரங்களுக்கு இடையில இருக்கிறனால வர்த்தகம் ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு இடமாக அது இருந்திருக்கு. hemu வந்து முதல்ல ட்ரேடராக தான் அவரோட வாழ்க்கையை தொடங்குறாரு. செர்சா சூரியின் இராணுவத்திற்கு உணவு தானியங்கள்லாம் இவர் வழங்குறாரு. அது மட்டும் இல்லாமல் துப்பாக்கி, குண்டு தயாரிக்க பயன்படுத்தப்படும் சால்ட் பீட்டரை இராணுவத்திற்கு வந்து விற்க இராணுவத்திற்கு விற்க தொடங்குகிறார். சாதாரண குடும்பத்தில் பிறந்த இந்த hemu எப்படி அதிகாரத்துக்கு உயர்ந்தார், அதைத்தான் அடுத்து பார்க்க போகிறோம். ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்த hemu பார்த்திங்கன்னா ரொம்ப புத்தி கூர்மையானவர். இராணுவ திறன்கள் மூலம் அவருக்கு வந்து புகழ் கிடைக்குது. hemu பார்த்திங்கன்னா அடில்சா சூரியின் கீழ் சூரி வம்சத்தின் பிரதம அமைச்சராகவும் இருந்திருக்காரு, தளபதியாகவும் வேலை செஞ்சிருக்கார். வரலாற்று பதிவுகளின்படி பார்த்தீங்கன்னா உமாயூன் மற்றும் அவரது மகன் அக்பர் இருவரின் கீழும் முகலாய படைகளை எதிர்த்து போராட அடில்ஷாவுக்கு இவர் வந்து ரொம்ப உதவி இருக்காரு. போரில் பார்த்தீங்கன்னா ஏமுவோட தலைமைத்துவமும் துணிச்சலும் வட இந்தியாவோட பெரும்பகுதியை கட்டுப்பாட்டில் வச்சிருக்க அடில்ஷாவுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. hemu வந்து ஒரு பயமறியாத ஒரு போர் வீரர்னு அவரை சொல்லலாம். ஏன்னா hemu வந்து பல போர்களில் வெற்றி பெற்றிருக்காரு. அவர் ஒரு சக்தி வாய்ந்த இராணுவ தளபதியாகவும் அவருக்கு வந்து பேர் கிடைச்சிருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா hemu வந்து அவர் வாழ்நாளில் இருபத்தி ரெண்டு போர்களில் ஜெயிச்சிருக்காரு. குறிப்பாக அக்பரோட வலிமை மிக்க இராணுவத்திற்கு எதிராக அவர் போர் செஞ்சு ஜெயிச்சது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் அவரோட எதிரிகள் கூட அவரது போர் தந்திரம் யுத்திகளை பார்த்து பாராட்டியிருக்காங்க. அவரோட இராணுவ தந்திரம் வந்து அக்டோபர் ஏழு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறில் டெல்லியோட முகலாய இராணுவத்தை வீழ்த்தியது. இந்த வெற்றிக்கு அப்புறம் அதுக்கப்புறம் டெல்லியோட சுதந்திர ஆட்சியாளராக அவர் வந்து முடிசூட்டி கொள்கிறார். அவரோட பேருக்கு பின்னாடி விக்ரமாதித்யாங்கிற பட்டப்பெயரையும் சேர்த்து hemu Vikramaditya என்று அழைக்கப்படுகிறார். இவர் இந்தியாவின் நெப்போலியன் என்று அழைக்கப்படுகிறார். ஆனால் இவரோட ஆட்சி காலம் ரொம்ப கம்மி தான், ஒரு மாதம் கூட நீடிக்கவில்லை. நவம்பர் ஐந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறில் இரண்டாம் பானிபட் போரில் அக்பரோட தளபதி பைராம் கான் தலைமையில் போர் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ வந்து hemu விக்ரமாதித்யாவோட படை ரொம்ப வலுவாகத்தான் இருக்கு. ஆனாலும் அந்த போரில் ஏமுவோட கண்களிலே அம்பு வந்து பாய்ந்து விடுகிறது. இதனால அவர் கொலாப்ஸ் ஆகும்போது படைகளும் திணறுகிறது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திய பைராம் கான் hemu விக்ரமாதித்யாவை கைது செஞ்சு சிறைபிடித்து தூக்கில் போட்டு கொன்னுறாங்க. மாவீரன் மன்னர் hemu விக்ரமாதித்யாவோட கதை பார்த்தோம். மீண்டும் மற்றொரு மன்னரோட கதையோட உங்களோடு வந்து இணைகிறேன். நன்றி, வணக்கம்.